வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கிருமிகளாக இருக்கட்டும் அல்லது அழுக்குகளாக இருக்கட்டும், நீண்ட நாளாக தேங்கி இருக்கக்கூடிய அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து சிலருக்கு வந்து சரியாக டிஸ்ட்ராய் ஆகாமல் அங்கங்கே தேங்கி நிற்கும். ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு கரு உண்டாகாமல் போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்குது. நம்மளுடைய கருப்பையை எந்த விதமான பக்க விளைவும் இல்லாமல் இயற்கையாக உள்ளே இருக்கக்கூடிய மொத்த அழுக்குகளையும் வெளியே எடுத்துகிட்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது போல் உங்களுடைய uterus ஐ டீடாக்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக கரு தங்கறதுக்கான வாய்ப்புகள் எழுபது முதல் எண்பது சதவீதம் வரை அதிகரிக்கும். ஏன்னா எந்த விதமான குற்றமும் குறையும் இல்லாத ஒரே கருப்பையில் மட்டும்தான் வந்து ஈஸியாக நமக்கு கரு வந்து உருவாகும். ஒருவேளை நமக்கு uterus இல் ஏதாச்சும் பிளாக் இருக்குது, fallopian tube ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, இல்லை கிருமிகள் ஏதாச்சும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி காரணங்கள் இருந்ததுன்னா நிச்சயமாக நமக்கு கரு தங்காது. சரி, இப்போ எப்படி நம்ம uterus ஐ ரொம்ப பெரிய மெடிசன்ஸ்லாம் எதுவும் இல்லாமல் ஈஸியாக டீடாக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். டீடாக்ஸ் பண்ணுற நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பீரியட்ஸ் டேவாக இருக்கிறது தான் ரொம்பவே அவசியம். ஏன்னா அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம இந்த டீடாக்ஸ் ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அந்த மாதவிலக்கோடவே சேர்ந்து வந்து வெளியே வந்துடும். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் சோம்பு மட்டும்தான். சோம்பு நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். ஆனால் பெண்களுடைய கருப்பையை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இதுதான் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். கரெக்டாக உங்களுடைய பீரியட்ஸ் டேட்டில் காலையில் நேரத்தில் ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. டம்ளர்னால் வந்து ஒரு ஜூஸ் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா கொதித்து ஆஃப் டம்ளர் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சாதான் அது வந்து கஷாயம், அது வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த சமயத்தில் அதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதற்கு கூட பனை கருப்பட்டி, பனை கற்கண்டு நான் சொல்லலை, பனை கருப்பட்டி இதை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படியேவும் எடுத்துக்கலாம். பனை கற்கண் கருப்பட்டி சேர்த்து எடுத்துக்கும் பொழுது இன்னும் உங்களுடைய ஃப்ளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ஃப்ளோலேயே வந்து எல்லா அழுக்குகளுமே வந்து வெளியேறும். இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் நல்லா ஆற வச்சு குடிங்க. சூடாக குடிக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லா ஆற வச்சு கூட குடிக்கலாம். ஸோ இந்த ட்ரிங்க் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் மட்டும் கிடையாது, நம்ம குடலையும் டீடாக்ஸ் பண்ணும். ஒரு பெண் கர்ப்பம் அடையணும் அப்படின்னா கருப்பை மட்டும் ஆரோக்கியமாக இருந்தால் பத்தாது, அவங்களுடைய குடலும் நலமுடன் இருக்கணும். ஏன்னா நிறைய டைமில் நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதுனால ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம் வரும். நான் நிறைய பதிவில் வந்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஹார்மோன் ப்ராப்ளம் வரவங்களுக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய குடல் நல் நலமோடு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து வெளியில் வந்து அப்பட்டமாக தெரிகிறது நம்ம பிம்பிள்ஸ் வச்சு தான். ஸோ இது எல்லாமே வந்து ஹார்மோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உடல் கழிவுகளை உடனே வெளியேற்றணும் அப்படிங்கிறத நம்ம தோழிகள் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பீரியட்ஸ் டைமில் இந்த சோம்பு கஷாயம் நீங்கள் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் வெளியேறும். அதே சமயத்தில் ரொம்ப நாளாக தேங்கி இருக்கக்கூடிய குடல் அழுக்குகளும் வெளியேறும். இதை வந்து தொடர்ச்சியாக மூன்று நாள் மட்டும் எடுத்துக்கோங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துக்கோங்க. பீரியட்ஸ் டைமில் மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இதை ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதமே உங்களுக்கு பெயின் குறையிறத வந்து, அதாவது பீரியட்ஸ் டைமில் ஹெவி பெயின் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது பெயின் வந்து குறையும். ஸோ ஏன் அந்த பெயின் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழுக்குகள் சரியாக வெளியேறலை, கருப்பையில் அழுக்குகள் இருக்குது அப்படின்னா தான் ரொம்ப அதிகப்படியான அடிவயிற்று வலி வந்து பெண்களுக்கு வந்து ஏற்படும். இந்த ட்ரிங்க் எடுத்துக்கும் பொழுது கருப்பை ஃபுல்லாகவே டீடாக்ஸ் ஆகிறதுனால நமக்கு பெயின் வந்து குறைய ஆரம்பிக்கும். சேம் டைம் நமக்கு வந்து கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரிங்க் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளாக வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதை வந்து கஷாயமாக எடுத்துக்க வேண்டாம். ஆனால் தினமும் காலையில் வந்து ஒரு அரை ஸ்பூன் சோம்பு வந்து தண்ணியில் சேர்த்து லேசாக சூடானா போதும். ரொம்ப கொதிக்க வச்சு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சோம்பு கஷாயம்ங்கிறது ரெகுலராக எடுத்துக்கக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. ஆனால் லேசாக வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணியில் சோம்பு சேர்த்து அந்த டம்ளரை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிடணும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த சோம்போட எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் அந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்கும். தண்ணி வந்து பார்த்தீங்க தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ரொம்பவே தெளிவாக இருக்கும். இதை வந்து நம்ம டெய்லி எடுத்துக்கலாம். ஆனால் கஷாயம்ங்கிறது பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் டார்க்கில் தான் நமக்கு வந்து டார்க் கலரில் தான் நமக்கு வந்து வரும். அதை வந்து பீரியட்ஸ் டைமில் மட்டும் எடுத்துக்கிறது தான் நல்லது. இதே மெத்தடில் நம்ம இஞ்சி சாறு ஒரு ஸ்பூனும் அதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் தேனும் மிக்ஸ் பண்ணி அதில் ஒரு பிஞ்ச் மிளகு பொடி சேர்த்து இதை நம்ம எடுத்துக்கும் பொழுதும் நம்மளுடைய uterus க்கு ஒரு நல்ல டீடாக்ஸாக வந்து அமையும். ஸோ இந்த ரெ ரெண்டு ரெமெடியில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கருப்பை சுத்தமாகிறதுனால உடனே karbam தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருமே சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.